இதுதான் அந்த சுடுகாடு, சரியா? இதுதான் அந்த சுடுகாடான இடம். இதுலேருந்து நம்ம கால் கிலோமீட்டர் நேராக கால் கிலோமீட்டர் தூரமாக தான் நம்ம அந்த புத்தேரி சக்தி ஸ்ரீ சக்தி கார்டனுக்கு உள்ளே போகிறோம்.
பார்க்குறதான இந்த இடம் தான் இறச்சகுளம். இறச்சகுளம் அருகாமையில் நமக்கு இன்றைக்கி ஒரு பத்து சென்ட் லேண்டு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி கார்டன். இந்த ஸ்ரீ சக்தி கார்டனில் தான் இன்றைக்கி இந்த பத்து சென்ட் இடம் வந்திருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வீடுகள் குறவு தான். வீடுகள் ஒன்று ரெண்டு வீடு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடி பாதை போட்டு தான் போகுது. செடியை வளர்ந்துருக்கிறனால பாதை பெரிய அளவில் தெரியலை. ஆனால் இது நமக்கு வந்து இறச்சகுளம் பஸ் ஸ்டாப் வந்து என்ன லேடி வரக்கூடிய பாதை பக்கத்தில் தான் இறச்சகுளம் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுலேருந்து சுமார் ஒரு கால் கிலோமீட்டர் இல்லை அரை கிலோமீட்டர் சம்திங்கில் தான் இந்த ஸ்ரீ சக்தி கார்டன் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா புத்தேரி, கீழ புத்தேரி ஊரில் ஸ்ரீசக்தி கார்டன் அப்படிங்கிற ஒரு ஊருக்குள்ளே தான் நம்ம நிற்கிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் போட்ட ஃப்ளாட்டு. பஞ்சாயத்து அப்ரூவ்டு இருக்குது. கவர்மெண்ட் வேல்யூஷன் மூணு லட்ச ரூபா கவர்மெண்ட் வேல்யூஷன் வேறு ஏறி இருக்குது. உங்களுக்கு லோன் பர்பஸுக்கு ஏற்ற இடம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை தோப்பு இந்த மாதிரி காரியங்கள் வைக்க உகந்த இடம். பார்த்தீங்கன்னா இறச்சகுளம் பஸ் ஸ்டாப்பு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இறச்சகுளம் பஸ் ஸ்டாப் இருக்குது. புத்தேரி பஸ் ஸ்டாப்பு அதுபோல் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம். பக்கத்தில் ஃபுல்லாக ஊர் தான். ஆனால் அந்த ஊர்லேருந்து கரெக்டாக சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இன்றைக்கி குறைந்த விலையில் பத்து சென்ட் வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. இருபத்தி ரெண்டு அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு இருக்குது. ஒன்று ரெண்டு வீடு தான் இங்கே உள்ளே வந்திருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. அருகாமையில் ஒரு மூணு வீடு இருக்குது. ஒரு பெரிய ஒரு கோவில் இருக்குது. நம்ம பா வாருங்க, நம்ம லேண்டை பார்க்கலாம். நமது Vigneswara real estate சேனலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம லேண்டுக்கு போகிறதான அந்த பாதை தான் இதுதான் பாதை. இதில் வந்து ஒரு இருபது அடி பாதை வழி பாதை போட்டு தான் போட்டுக்கிறாங்க. லேண்டு பக்கத்தில் சின்ன ஒரு காலும் போகுது. இதில் நமக்கு ட்ரைனேஜ் வேஸ்ட்டு தண்ணி மழை நீர் இதை சேகரிப்பு ஓட்டு ஓட்டுறதெல்லாம் திறந்து விடனாலும் விட்டுடலாம். இதுதான் நம்ம பார்க்கிறதான அந்த லேண்டு தான் பத்து சென்ட். இதில் தேவை உள்ளவங்களுக்கு பிரித்தும் தரப்படும். மிகவும் குறைந்த விலை தான். இது பக்கத்தில் வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா புத்தேரி, கீழ புத்தேரி ஊருக்குள்ள ஸ்ரீசக்தி கார்டன், பழைய ஃப்ளாட்டு, ரெண்டாயிரத்தி பத்தில் போட்ட ஃப்ளாட்டு. இதில் இன்றைக்கி ஒரு பத்து சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது நம்ம ஒழுகினேஸ்வரியிலேருந்து புத்தேரி வர்றதுக்கு சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம்.